வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். சோழவரத்தில் பொதுமக்களுக்கு இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. மாதவரம் தொகுதி GNT சாலை சோழவரம் SUFD வளாகத்தில் லார்சன் டூப்ரோ மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் பொதுமக்களுக்கு இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சமூக சேவகர் கோகுல் எஸ் வைத்தீஸ்வரன் தலைமையேற்று இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாமை துவங்கி வைத்தார். பின்னர் இந்த முகாமில் மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு சர்க்கரை அளவு, கண்ணீர் அழுத்தம், கருவிழியில் புண், குழந்தைகளின் கண்ணோய் மற்றும் தூரப்பார்வை, கிட்ட பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு தகுந்த பரிசோதனை செய்தனர். மேலும் குறைந்த விலையில் கண் கண்ணாடிகளை வழங்கினர். அதேபோல் கண்புரை உள்ளவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிட தேர்வு செய்யப்பட்டனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை மற்றும் மதிய உணவு இலவசமாக வழங்கினர். இதில் சமூக சேவகர்கள் பாபு, சங்கர், சுப்பிரமணி, குஷி, நந்தன், பிங்கேஸ், வீரா, ஜோஷ்வாமணி மற்றும் லார்சன் டூப்ரோ நிர்வாகிகள், அரவிந்த் கண் மருத்துவமனையின் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.